இந்த மூன்று தொடர்களையும் பாருங்க. காகத்திடம் நரி ஏமாந்து போனது, நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன், அவர்கள் எப்படி ஏமாந்தார்கள். இந்த தொடர்கள் எல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கேட்கக்கூடிய தொடர்கள் தான். ஆனா இந்த தொடர்கள்ல ஏமாந்து என்ற சொல் சரியாகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ ஒரு சொல் வேற்றுமை உருபையோ விகுதியோ ஏற்கும் பொழுது சின்ன சின்ன மாற்றங்களை தான் அடையும். இப்ப பாருங்க, தடுமாற்றம் என்ற சொல் தடுமாறி, தடுமாறினேன், தடுமாறினார்கள் என்றுதான் மாறி வரும். அதே மாதிரி பதற்றம் என்ற சொல் பதறி, பதறினேன், பதறினார்கள் இப்படிதான் மாறும். அதே மாதிரிதான் ஏமாற்றம் என்ற சொல் வேற்றுமை உருபுகளையோ விகுதிகளையோ ஏற்கும் பொழுது ஏமாறி, ஏமாறினேன், ஏமாறினார்கள் அப்படின்னு தான் மாறி வரும். இதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தொடர்கள்ல ஏமாந்து என்ற சொல்ல நம்ம தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்க எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்க. காகத்திடம் நரி ஏமாந்து போனது அப்படின்னு வராது, காகத்திடம் நரி ஏமாறி போனது அப்படின்னு தான் நம்ம இங்க எழுதணும். நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன், நான் பணம் கொடுத்து ஏமாறினேன். அவர்கள் எப்படி ஏமாந்தார்கள், இங்க ஏமாந்தார்கள் இல்ல ஏமாறினார்கள் அப்படின்னு தான் இங்க எழுதணும். ஏமாந்து அப்படிங்கிற சொல்ல ஏமாற்றம் அப்படிங்கிற பொருளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா ஏமாந்து என்ற சொல்லிற்கு மகிழ்ந்து என்று பொருள்.